ஒரு நேரத்துல
தலை சுத்துது, தலை சுத்துது.
ஏன் சுத்துது? ஏன் என்ன?
நான் திருப்பதி போல, திருத்தின்னு போனதில்லை, திருவண்ணாமலையோடு போனதில்லை.
ஏன் போல?
அந்த மலையெல்லாம் பார்த்தா தலை சுத்து.
இப்ப என்ன மலையை பார்த்து தலை சுத்துது?
நான் மலை பார்க்கல, குண்டு.
குன்றிய பார்த்த
ஒன்னும் இல்லை.
ஒரு நேரத்துல இந்த பிஸ்கட் யாருக்கு? நல்லா யார் வாங்குறது? எங்கிட்ட தானே வாங்கினா? இன்னொன்னு எங்க?
அப்புறம்
ஒரு நேரத்துல என்ன தப்பா என்ன பண்ணணும்?
எதுவும் பண்ணல.
அடக்கம் முக்கியம்.
கரெக்டு. எருமாடே கத்துது உன்னை பார்த்து.
எருமை மாடா?
நாடகம் சொன்னோன்னே கத்துது.
எப்படி அவன் எருமை மாட்டை கட்டி விட்டு வச்சுக்கிறவா?
அதுக்கு தெரிஞ்சிட்டு இருக்குது நீ எப்படின்னு.
அப்படியே எங்கன்னா ஓரமா எடுத்து போய் கட்டக்கூடாது.
இங்க கட்டினா கூட கத்தும் அது.
எங்க அம்மா வீட்டுல இருந்து வரும்போது யானை குட்டி மாதிரி இருந்தேன்.
இப்ப எலி குஞ்சு மாரி ஆயிட்டேன்.
ஏன் அது வேற
அவ்வளோ சின்னதாக இருக்கிற.
எவ்வளவு வேலை நான் செய்யறது?
எவ்வளோ வேலைமா இழுத்து போட்டா செய்யற வேலையை சொன்னேன்.
எல்லா வேலையும் அம்மா நான் இழுத்து போட்டு செய்யறேன்.
எவ்வளோ வேலை செய்து தூக்குடானா தூக்குறேன், வெயிடானா வைக்கிறேன், ஏற்றானா கொஞ்சம் கஷ்டம்.
என்ன சொல்ற?
குப்பை கூடி சொல்றேன்.
அங்க வாயிலையும் வருது, பின்னாடியும் போகுது. என்ன
அது
ஏ தொடப்ப கட்ட
இதோ இந்த தொடப்பத்தை யாரும் கீக்கு தெரியாதுன்னு கீசிக்கிறாங்க. யாரோ கத்துக்கிட்டு பழகுது. அதனால கீசி இதை அதே அப்படியே விட்டுக்கிறாங்க, கைக்காங்க.
என்ன என்ன குட்டி?
இதை புதுசா யாரோ தொடப்பம் செஞ்சுக்கிறாங்க பழகுது, கீசிக்கிறாங்க பழகுது.
என்ன சொன்னிய? கத்துக்குட்டி இது கூடவா கத்துக்குட்டிகள் அங்க வரும்.
ஆ ஆ பின்ன நம்ம அப்புறம் கத்துக்குட்டி வச்சா அதெல்லாம் அப்படியே இருக்குது. இதெல்லாம் கைப்பாங்கம்மா, கைச்சாதான் தொடப்பம் அது. இதெல்லாம் கைக்காது அப்படியே கீசி வச்சுங்க. யாரோ கத்துக்குட்டி செஞ்சுக்கிறாங்க பழகுது. யாரோ தொடப்பம் செய்து கற்றுங்கிறாங்க.
என்ன அடி இது பூச்சின்னு பேருக்கிறது கூட வாடித்துனா என்ன பண்ணுவாங்க?
ஆமாம், இந்த ஊரில் யாரோ தொடப்பம் செய்யறதுக்கு முதல்ல கற்றுங்கிறாங்க பழகுது. யாரும் தெரியல, அப்படியே
யார் போய் கேட்பாங்க.
கவுரு கூட இப்போ சிகாகோவிலேருந்து வர வச்சுக்கிறாங்க. சிகாகோ அது ஒரு நாடு, சிகாகோவிலேருந்து வர வச்சுக்கிறாங்க.
அது கவர்
நல்லா இருக்குதா?
கம்பெனி கவர்.
ஒரே பார்த்தாங்க.
நல்ல தொடப்பு அது.
ஆமாம் ஆமாம், நல்லா பிரமாதமாக இருக்குது.
இதெல்லாம் என் கையெல்லாம் எடுக்க தகுமா?
பாட்டு பாட்டு.
சைலன்ஸ். ஏய், ஏடா அது
குத்திட்டா கண்ணை நச்சுக்கின்னு குத்திட்டா. அப்படித்தான் குத்தணும் தேவடியால சிக்குன்னு குத்தணும்.
ஏய் இவன் முத்தம் பண்றாடி. ச்சே.
ஓடு அந்த மொத்தம்.
அவன் எகுருவான் பாருங்க, புடிச்சுக்கிட்டு தான் நான் உட்கார வைக்கணும். அதான் மாலை போடுங்கன்னு பாக்குறேன். அதான் இங்க உட்கார வச்சு
இல்லை, அங்கே உட்கார வச்சா கூட இடுப்புல உட்கார வச்சா அவர் பிடிக்கணும். பிடிச்சின்னு எப்படி உட்கார?
உட்காந்துனா உட்கார.
அப்படி உட்காருனா
எனக்கு நான் கரெக்டா இருக்கும், எனக்கு நான் கரெக்டா இருக்கும். ஏய், என்ன கண்ணை குத்துற? சைலன்ஸ்.
கண்ணை கொத்துறா போய்.
ஒரு முறத்தை எடுத்துன்னு வா.
கிபி 1060 செஞ்ச முறம் இது. அப்ப பின்னது இன்னும் அப்படியே இருக்குது. இதுக்கு பூசு வேலை பண்ணல, எதுவும் பண்ணல, அப்படியே வச்சுக்கிறாங்க. கிபி 1060 புதுசு.
இது என்னடி இது முறம்?
இன்னும் பூசு வேலை நடக்கணுமா? அது பட்டை போடணும், பூசு வேலை பண்ணணும். இன்னும் எவ்வளோ வேலை இருக்குது. மேஸ்திரி கிடைக்கல போல இருக்குது.
அது புரிஞ்சுது.
ஏட்டியா?
ஐயா வாடா, அடையா பையன் வாடா. சொல்லாம சொல்லாம உடைக்கிறான்.
நீ தம்மு நின்னுங்கிற, அவ நின்னுங்கிற அப்படியா?
நல்லா இருக்க மாட்டேங்க. நீ எட்டி ஒதிக்கிற பூடுவ.
யாரு பின்ன நான் இங்கே இருப்பேன். சேர் போதான் போவான்,
நீ அதான் எப்படி நீ பூடுவ?
வேனில் தான் போவான், வேனில் தான் போவான்.
வேணாண்டா, ஓவரா பண்ற.
என்ன யார் நைட்டு கூட சாப்பிட எப்படி ஓவரா போடணும்?
இந்த இவங்க எங்க சொல்றாங்க, என்னத்துக்கு என் கூட்டு கதெல்லாம் உங்களுக்கு? நான் கேக்குறேன். உன் கூட எங்க இருக்குதுன்னு தெரியுமா?
இரு இரு, வெக்கமாதியா? இது வெக்கமாயா?
ஐயா
இது வெக்கமாதியா? மூஞ்சி மூடி. ஐயோ, அவங்க எவ்வளோ டில்லா உக்காந்துங்கிறாங்க, நீ மட்டும் என்ன?
அது நான் வெக்கம் புதுசு புத்தம்.
அந்த ஆனா அந்த ஆயா பாரு டில்லா உக்காந்துங்க. ஏய், நின்னாடி சொல்றேன்.
நான் போய் வரதுக்குள்ள இந்த இடத்துல சுத்தம் பண்ணி நீ கோலம் போட்டு வைக்கல.
எங்க அம்மா தூக்க மாட்டேங்க சாவல. ஒரு பேச்சு சொன்னோமா, அம்மா பெருக்காரி வைக்கிட்டோம். உனக்கு எனக்கு உள்ள ஒரு மணி நேரம் வேலைக்குது.
என்ன வேலை?
உள்ளவா சொல்றேன்.
போறமா.
நல்லா எப்படி கோலம் போட்டோம் கொட்டி
விடு விடு விடு.
கோலம் போட கொட்டி வச்சுக்கிறா. ஒப்ப நான் மிஷின் வாங்கி வச்சுக்கிறானா?
என்னடா ஐயோ, என்னண்ணா நீ வேற, நீ ஏன் கோவப்படுற?
பாவம் பின்னினா பாரமா பாப்படாத.
ஆம்பளை மாதிரி பண்ணுவேன்.
நீ தான் சொன்ன 101 அரிசிய.
ஓ சிக்கல.
ஆமா. என்னங்க யார் சொல்றது? என்னங்க எந்நாட்டுக்கு பொன்னாடா வாழ்ந்து வரக்கூடிய, இன்னும் என்னுடைய ஆருயிர் நண்பராக திகழக்கூடிய, அண்ணனாக திகழக்கூடிய, இன்னும் செல்ல பெரும்புலி மேடு பொன்னுரங்கம் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளமாக திகழக்கூடிய அண்ணன் அவர்கள் எனக்காக ரூபாய் 200 ரூபாய் வாரியுள்ளார். ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம். கிளம்பிட்டாரா போயிட்டாரா? மாலை போடுது வேற என்ன கலாச்சி விட்டுரு போற.
எங்க இருட்டுல தெரியல.
அம்மா நான் சத்தியா ஹைகோர்ட் பார்த்து விதவிதமா கோலம் போடுவேன்.
நானா கோலமா?
ராமர் பாதம் அடிச்ச கோலம், சீதை முந்தானை கோலம்,
ராமர் மாதரட்ச கோலம், சீதை முந்தாடி கோலம், மான் கோலம், மயில் கோலம், தெரு கோலம், பாம்பு கோலம், கொசு கோலம்.
கோலமா?
புள்ளி வைக்கிறாரா கொசு கோலம்.
ஓ my God.
I'm understand.
புள்ளி வச்சு கோலம் இட்டு நானு புள்ளி வச்சு கோலம் பச்சரிசி பச்சரிசி கோலமிட்டு நானு பச்சரிசி பச்சரிசி கோலமிட்டு
ஐயோ ஐயோ.
கோலண்டா தெரியல இது என்ன இது உட்காந்து போறேன். நல்லா இருக்கா? Thank you.
ஆமா.
நல்லா இருக்காடா? ஏ என்ன என் கோலத்தை நாளைக்கு ஊர்ல பேசுவாங்க, உலகத்துல பேசுவாங்க. நாளைக்கு ஏறி வளர்த்தா என் கோல கதை நடக்கும்.
ஏரிக்காரில் தான் பேசுவாங்க. ஏரி வேலை தான், ஏரி வேலை தான். பாவம் ஆயுதம் கிடக்குறாங்க ஏரி வேலை.
ஏன் என்ன வரலையே எங்கெல்லாம்
ஆமா, என்னம்மா அது நகராட்சி பாத்ரூமில் கொட்டுற மாதிரியே கொட்டி வச்சுக்கிறியா?
நல்லா இல்ல
கோலம் போட்டு வச்சு அங்கே 2000 பேசுவார்.
என்னவா?
ஒரு ஆயிரம் பத்துங்குது, இன்னொரு ஆயிரம் பேசுதுங்குது. அங்கே பாரு கோலம் போட்டுங்கிறா, நகராட்சி பாத்ரூமில் பீச்சிங் பவுடர் கொட்டுற மாதிரி கொட்டுறா பாரு. அதுக்கு அந்த ஆயம் சொல்லு கொடி மோட்டம் போடி, நான் கத்திக்காய் தோட்ட சாம்பல் அடிச்சு போக சொல்லணும்.
ஆமா, ஏன்னா செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல அந்த பாத்ரூம் கிளீன் பண்ணிக்கிறேன்.
பாத்ரூமா கிளீன் பண்ணுறேன் எங்கிட்ட சொல்லக்கூடாதா?
ஏன் ஐயோ போடா அப்படி.
ஒரு நாள் ஓசியில் உக்காந்து வந்து கோலம் போட்டு சொன்னா குப்பை கொட்டி வச்சுக்கா, நீ அதுக்கு மேலே சாணி கொட்டுற மாதிரி கொட்டி வச்சுக்கிறீங்க.
தோடப்ப கட்ட
ஆத்தாலும் பொண்ணுக்கு வேறு வேலையே கிடையாது.
நீ மூடு டாபரு.
என்ன மூடு பொத்தேவடியா?
யாரு? எங்கன்னு தெரியலையே. என் டவல் எடுத்துட்டு வா.
இதோ
வா
இதோ.
யா புரியுது. நான் போய் வரதுக்குள்ள 101 குடம் தண்ணி எடுத்து வைக்கிறேன், புரியுதா?
ஊராட்சி மன்ற ரவிச்சந்திரன் தமிழ் தான்.
என்ன நான் வந்து அடி போட்டா சொல்லி சொல்லி அடியில் வந்துருவேன்.
அவங்க மூணு பேருமா? இன்னும் ஒருத்தர் கூட இல்லை,
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருந்தா சரிங்க.
அவர் அப்புறமே தருவாரா?
என்ன ஒண்ணு காலி இல்லாம போயிடுச்சு.
பிஸியாகுது இப்போ எங்க
ஆமா, இன்னைக்கு எந்நாட்டுக்கு பொன்னாடா வாழ்ந்து வரக்கூடிய செல்ல பெருமொழிமேடு தலைவராக திகழக்கூடிய ஐயா அவர்கள், ரவிச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளமாக திகழக்கூடிய ஐயா அவர்கள் எனக்காக ரூபாய் 200 ரூபாய் வாரி உள்ளார். ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம். இங்க வாடி அம்மா.
நான் வரல.
இதை கொஞ்சம் எடுத்து வா.
ஐயோ, நான் வரல.
என்ன நான் வரல?
நான் வரலடி மேல.
ஏய், இந்த சிரிப்புலாம் இங்க சிரிச்சு கணக்காத. நான் போய் வரதுக்குள்ள தண்ணி எடுத்து வைக்கிறேன், புரியுதா? ஏண்டா அவ தண்ணி எடுத்து
அம்மா அவ தண்ணி எடுத்து போயிட்டோம். உனக்கு எனக்கு உள்ள அரை மணி நேரம் வேலை இருக்குது.
என்ன வேலை?
உள்ளவா சொல்றேன். விடுவே நீ தண்ணி ஊத்துறா, நாளைக்கு கிருஷ்ணா ஊத்துவா, அதுக்காக டீசல் ஊற்றி கொளுத்திடுவா. அப்படி உங்க சித்தி தாலி அறக்காது, ஒப்பன் சாவா.
ஆடவன மாறி போய் பொதிக்கும்.
ஓ தூய்மை தான் போய் வாய்மை போய் நானா நாய் குட்டியா வாய்மை போச்சு.
எத்தனை கங்கணம் கடிக்கிறேன் தாலி இறக்கிறதுக்கு. ஏய், இங்க வாங்க. நாளைக்கு எங்க அப்பா அம்மாலாம் வரேன்.
வெள்ளை கலர் பாவாடியா?
என்ன
சரி, அந்த போட்டை தான்
கால் கீழே போட்டு, கால் கீழே போடு ஐயா. நல்லதுக்கு தான் நான் பாடுபடுவேன். நான் பார்த்தேன்னா சரி. இல்ல உள்ள வா, என் இடத்துல வந்து உட்காருவா.
ஏய், எங்க மாமா இட்டுன்னு போய் உட்கார வச்சுக்க.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏய், எங்க மாமா இருந்தா கல்யாணம்.
ஆகல. ஓ, நான் ஏன் போய் பொண்ணு பாக்குறேன்? நானே கட்டிக்கிறேன். ஓ, என்ன பொண்ணு பார்க்க அப்படி சொல்லையாக்கா? சரி, I love you. உனக்கு பாய் இங்க வாடி. நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க.
யாரு தாத்தா பாட்டி அம்மா வராங்க?
வாய் சும்மா எதனாலும் சொல்லிட்டு ஓதாது.
எங்க தாத்தா பாட்டி அம்மா என்ன வந்து கூப்பிடுற? அம்மா ரோதனை.
எங்கன்னா வாய் சும்மா இருக்குதா? இந்த தவுக்குலையும் பாம்பு பக்கத்துல பக்கத்துல தவுலுக்கு பாம்புக்கு தெரியாது. இன்மானு போய் சும்மா இருக்காது. கோ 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 அப்படின்னு அது மாதிரி இந்த செவிடாக்கிறாள சும்மா இருக்கிறாளா?
என்ன
கடவுள்
ஏய், எல்லாருமே என்ன அந்த வார்த்தை தான் சொல்றாங்க தெரியுமா?
சொல்லிட்டோம், அவங்களுக்கு ஆசை சொல்கிறாங்க. ஆமாம், அந்த ட்ரெஸ் எல்லாம் என்னத்துக்கு போகிறது?
மானத்துக்கு தான் துணியை கட்டுறோம்.
மாமத்துக்கெல்லாம் பெருசா என்ன இது எதுக்கு?
அது வானண்டா, இது அங்க அடையாளங்கள் தெரியாம இருக்கிறதுக்கு.
அப்போ இது எதுக்கு? ஓ, ஒன்றும் தெரியாது இருக்கிறதுக்கு. நீ போட்டுங்கிற ஜாக்கெட் யாருக்கும் தெரியல. ம், தெரியல.
என்ன தெரியுது?
ஒன்றும் தெரியாது.
அக்குவா இங்க வா, இப்படி வா. நாளைக்கு எங்க அப்பா அம்மா வராங்க, அரிசி வேணும், சாப்பாடு செய்யணும். சாப்பாடு எப்படி நம்ம செய்யணும்? இந்த காலத்துல நெல் எடுத்து நேரம் மிஷின் இது என்னடா கையே?
செவுத்துல பட்டனில் கை வச்சு உன்னை யார் பக்கத்தில் கம்பெனி போர் போயிடு.
அந்த நெல்லை அரிசி ஆக்குறாங்க, அரிசி சாப்பாடு செய்றாங்க, சாப்பிட்றாங்க, நேரா போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்துறாங்க.
அடிச்சு சரியா போய் சேர்ந்துடுறாங்க.
அப்படிலாம் செய்யக்கூடாது.
ஆ ஆ எவ்வளோ எவ்வளோ ஒரு களம்
அந்த காலத்துல நெல்லு குத்தி சாப்பாடு செய்வாங்க. 12 மரக்கா. என் தாய் வீட்டுல இருந்து சீக்கிரமா ஏன் வரல?
வரலாம்.
எங்க வீட்டுக்கார உலக்க இருக்கு பாரு.
ஆ
நான் அவன் பேர் சொல்லிட்டாங்க, உள்ள ரிமூவ் பண்ணு, ரிமூவ் பண்ணு, ரிமூவ் பண்ணு.
ஏன் வரல? ஏய், அரிசி ஓடுற வரல.
அந்த உலக்கத்தை அந்த குத்து.
உழைக்கா எஜமா உலக்காத்தி வந்து ஓரல குத்தணுமா?
ஆமா.
எங்கிட்ட குத்தா உலக்கு இருக்குது. என் மொண்டாட்டி உரல காட்டணும், காட்டணும் குத்துக்கிறேன்.
ஓ புரியல.
வாரிக்கு நல்லா.
எஜமா உலக சோறு சோறுன்னு இருக்குது.
நல்லா இருக்குது பாரு.
என் உலக நான்
ஐயோ வா. அக்குவலா ஏன் வருதுங்கன்னு தெரியல. ஏய், உனக்கு குத்துறவ என்னடி இப்படி மூச்சுங்க? என்னடி?